ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வந்து நம்ம குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் வந்து அனுசரித்தோம். அதை தொடர்ந்து வந்து இந்த மாதம் ஜூன் மாதம் முழுவதுமே குழந்தை தொழிலாளர் மற்றும் வளரிளம் பருவத்தினர் வந்து எங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அங்கெல்லாம் திடீர் ஆய்வு, சிறப்பாய்வெல்லாம் தொடர்ந்து நம்ம மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அறிவுரையின்படி இங்கே மீன்பிடி தொழிலில் வந்து நிறைய சிறார்கள் வந்து கடலுக்குள்ளே போயிட்டு மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறதா நமக்கு வந்தது, ரிப்போர்ட் வந்தது. நமக்கு புகார் வந்ததன் அடிப்படையில் இன்றைக்கி காலையில் ஆறு ஏழு மணியில் இருந்ததே நம்ம வந்து இங்கே வந்து ஒரு திடீர் ஆய்வு வந்து மீன்வளத்துறை, நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அப்புறம் டாஸ்க் ஃபோர்ஸு எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ஆய்வு பண்ணதில் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். நிறைய கே நம்ம அடலசன்ட் லேபர்ஸும் இதில் வந்து பார்த்துருக்கோம். அதனால் இதிலேருந்து நாங்கள் என்ன சொல்லிக்கிற விரும்புறோம்னா, நாங்கள் மீன்பிடி தொழிலையோ மற்ற எந்த தொழில்களையோ பதினெட்டு வயசுக்கு கீழே எந்த தொழிலாளர்களையும் வச்சுக்க கூடாதுன்றதை சொல்கிறோம். பதினாலு வயசுக்கு கீழே எந்த தொழிலையும் வந்து ஈடுபடக்கூடாது. பதினெட்டு வயசு கீழே அபாயகரமான தொழிலில் வந்து குழந்தைகளை வந்து ஈடுபடுத்தக்கூடாது. அப்படி ஈடுபடுத்தினா வந்து இருபதாயிரம் அபதாரமும் ஆறு மாதம் சிறை தண்டனையும் முதல் அஃபென்ஸுக்கு வரும். ரெண்டாவது தடவையும் அதே தவிர ஒருத்தர் செய்கிறாருன்னா அவருக்கு வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஃபைனும் ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும் கிடைக்குன்றது சட்டத்தில் இருக்குது. அதனால் யாரும் இந்த பதினெட்டு வயசு கீழே குழந்தை தொழிலாளர் வச்சுக்க வேணான்றது நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ராமேஸ்வரம்
இது வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் வந்து இருபத்தஞ்சு கேஸ் போயிட்டுருக்கு கோர்ட் கேஸில்.
மேம், இங்க ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துல எத்தனை சிறார்கள் இது வரைக்கும் மீட்கப்பட்டிருக்காங்க?
மீன்பிடி ராமேஸ்வரத்துலன்றது பர்டிகுலர் எங்களுக்கு செப்பரேட்டாக தகவல் இல்லை, மாவட்டம் முழுவதும் தான் இருக்குது. உங்களுக்கு அதை செப்பரேட்டாக வேணால் நான் எடுத்து தரேன்.
இல்ல, இன்னைக்கு நடந்த இன்ஸ்பெக்ஷன்ல எத்தனை?
இன்றைக்கி நடந்ததில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம். வளரிளம் பருவத்தினர் தான் மெஜாரிட்டியாக இருந்திருக்காங்க அந்த பதினெட்டு வயசு கீழே. அது
இப்போ அவங்கள உட்படுத்தினவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படும்?
அதான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த சட்டத்தில் என்ன மாதிரி தண்டனை. இது வந்து வளரிளம் பருவத்தினரை வந்து வச்சுருந்தாங்கன்னா நம்ம மாவட்ட ஆட்சித் தலைவரே ஃபைன் போடலாம். அபாயகரமான தொழில்னா அது கோர்ட் கேஸ் தான். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன டீட்டெயில்ஸ்.
இப்போ உங்களுக்கு வார்னிங்கா இல்ல ஃபைன் கன்ஃபார்ம்?
இது ஃபைன் வருங்க.
ஃபைன்.
ஃபைன் வந்து இருபதாயிரம் வரும் நீங்கள் முதல் அஃபென்ஸுக்கு.